அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்று வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தேடியே தேவன் வருகிறார், தன்னையே நாளும் தருகிறார், தோழரில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழி காட்டுவார். வாருங்களோர் உடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அன்பினால் உலகை ஆளுவார், ஆவியால் நம்மை நிரப்புவார், அமைதியை என்றும் அருளுவார், ஆனந்தம் நெஞ்சில் பொழியுவார், விடியலின் கீதமாக முழங்குவார், விடுதலை வாழ்வை நமக்கு வழங்குவார். வாருங்களோர் உடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை காலை பொதுக்காலம் 14ஆம் வாரம் இன்று புனித ஹென்றி என்ற புனிதரை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. பெயர் கொண்ட என் ஆன்மகுரு அருள் தந்தை ஹென்றி வியாலே ஆண்மலை பாற்றிக்காகவும் ஜெபிப்போம். திருப்பலை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, உமது அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட புனித ஹென்ரியின் உள்ளத்தை இவ்வுலக ஆட்சி பற்றிய கவலைகளிலிருந்து விடுவித்து மேலுலகு சார்ந்தவற்றை வியத்தகு முறையில் நாடச் செய்தீரே. அதனால் மாறுபடும் மண்ணக கவலைகள் நடுவே நாங்கள் அவருடைய பரிந்துரையால் தூய்மையான உள்ளத்தோராய் உம்மை நாடச் செய்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எங்கள் கைவினைப் பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். இறைவாக்கினர் ஒசையா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது: இஸ்ரவேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. நீ உன் தீ செயலால் வீழ்ச்சியுற்றாய். இம்மொழிகளை ஏந்தி ஆண்டவரிடம் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள்: தீவினை அனைத்தையும் அகற்றியருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் எங்கள் வாய்மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம். எங்கள் கைவினைப் பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று இனி சொல்ல மாட்டோம். திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் என சொல்லுங்கள். ஆண்டவரின் நெறிகள் நேர்மையானவை. நேர்மையானவர்கள் அவற்றை பின்பற்றி நடக்கிறார்கள். மீறுகிறவர்கள் அவற்றில் இடறி விழுகிறார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. கடவுளே, பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினையை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். இதோ, நீர் விரும்புவது உள்ளத்தின் உண்மையே. மெய்ஞானத்தால் என் மனதை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும், நான் தூய்மையாவேன். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கி அருளும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும்.
கடவுளே உம் பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது, இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசரிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையின் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள்.
மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ராயலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ்.
புகழ்.
You will be universally hated on account of my name, but anyone who stands firm to the end will be saved. என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லோரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, லேண்ட் ஆஃப் கோஷன் என்பது ஒரு யூதேய பழமொழியாக அமைகிறது. After a long years of hardship, Jacob meets his son Joseph in the land of Goshen. What a joyful blessing and surprise. பல்லாண்டு துயரங்களுக்கு பிறகு யாக்கோபு தன் மகன் யோசேப்பை கோஷன் நாட்டில் சந்திக்கிறார். எவ்வளவு மகிழ்வான ஆசீரும் ஆச்சரியமும். இந்த லேண்ட் ஆஃப் கோஷன் என்றால் எந்த இடத்தில் தந்தையும் மகனும் சந்திக்கின்றார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு, பலவிதமான அனுபவங்களுக்கு பிறகு, பலவிதமான சொந்த பந்தத்தில் ஏற்பட்ட துரோகங்கள், காட்டிக் கொடுப்புகள், இன்னும் சொல்ல போனால் உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஏற்பட்ட பழிகார செயல்கள், பிறகு சமுதாயத்தில் யோசேப்புக்கு கிடைத்த பல வகையான அவமானங்கள், இவைகளுக்கெல்லாம் மத்தியிலே நேர்மையோடு வாழ்ந்து எதிர்நீச்சல் போட்டு அந்த எகிப்து நாட்டிலே அரசனுக்கு அடுத்து ஒரு பெரிய பதவியை பெற்றதனால் அவன் கண்ட கனவு நிறைவேறுகிறது. அவன் தனியே நிற்க அவனை சுற்றி அவனுடைய சகோதரர்கள் வணங்குவதை தனியாக இவனுடைய கதிரும் அதை சுற்றியிருந்த கதிர்களும் தலைவணங்க கண்ட காட்சியினுடைய அர்த்தம் அன்று நிறைவேறுகிறது. ஆகவே எந்த இடத்தில் இந்த தந்தை தன் மகனை சந்தித்தாரோ அந்த இடம் the land of Goshen, மகிழ்ச்சியின் இடம் என்று அழைக்கப்படுகிறது. அதை நாம் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒப்பிடலாம். இறைவனை நாம் சந்திக்கின்றோம், நம் தந்தையை சந்திக்கின்றோம்.
Church brand is Persecution and perhaps a longer lasting one. துன்புறுதலே திருச்சபையின் நீண்ட தொடர் அடையாளம். துன்புறுதல், டார்ச்சர்ட் ஃபார் கிரைஸ்ட் என்று ஒரு சின்ன பத்திரிகை டெல்லியிலிருந்து வெளியாகிறது. எங்கெல்லாம் கிறிஸ்துவுக்காக துன்புறுத்தப்படுகின்றார்களோ மக்கள், அவர்களை பற்றிய உண்மை சம்பவங்களை அந்த சிறிய பத்திரிகை வெளியிடும். கண்களை வியப்பினால் விரியக்கூடிய அளவுக்கு அந்த உண்மை இருக்கும். ஒரு 15-20 ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். பாகிஸ்தானில் ஒரு ஆயர் தற்கொலை செய்து கொண்டார் என்று செய்தி. ஐயோ, என்ன இது என்று இடறல் பட்டனர். ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்றால், இந்த ஆயரை சுட்டு கொன்று தற்கொலை என்ற நாடகம் நடத்தப்பட்டது. இந்த ஆயர் நேர்மையாக அநீதிகளுக்கு குரல் கொடுத்த ஆயராக இருந்ததினால் அன்று எப்படி எல் சால்வதோர் நாட்டில் ஆஸ்கார் ரொமேரோ என்ற பேராயர் தன் மக்களுக்காக குரல் கொடுத்தார். அரசுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்தார். அவரை பீடத்திலேயே வைத்து சுட்டுக் கொன்றார்கள். சுட்டு கொன்ற பொழுது அவருடைய இரத்தமும் திருப்பலியிலே இயேசுவின் இரத்தமாக மாறியதும் ஒன்றாய் கலந்தது. இவைகள் எல்லாம் உண்மையான நிகழ்வுகள். துன்புறுதலே திருச்சபையின் நீண்ட தொடர் அடையாளம் என்பது எவ்வளவு உண்மை. ஆகவே நாம் இந்த துன்ப துயரங்களுக்கு ஆளாகிறோமா? மகிழ்ச்சியாக இருப்போம். நமக்கு முன்னால் நீண்ட சரித்திரம் உள்ளது. நமக்கு முன்னால் நிறைய பேர் நம்மை விட இயேசுவுக்கு சான்று பகர்ந்த வண்ணம் இந்த துன்ப சிலுவைகளை தாங்கி இருக்கிறார்கள் என்று கொள்ளலாம். தியாகத்தினால்தான் தீர்வு வரும். இது தேவன் சித்தம். மாயையில் மயங்கிவிடும், மயங்கிவிடாதே, அதில் எல்லாம் சுகம், சோரே சொர்க்கம். சோறு கண்ட இடம் சொர்க்கம், திண்ணை கண்ட இடம் தூக்கம், கால் போனபடி போக்கம், கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். எத்தகைய ஒரு குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்வு இது அல்ல வாழ்வு. மனிதனுக்கு வாழ்வு என்றால் ஒரு குறிக்கோள் இருத்தல் வேண்டும்.
எங்கும் என்னை இகழ் உற வாட்டியே பங்கம் செய்த பழவினை பற்று அற்றால் இறைவா உன் அடி இணை அன்றியே தங்க வேறு இடம் உண்டோ சகத்திலே. தங்க வேறு இடம் உண்டோ ஜகத்திலே. இந்த உலகத்தில் வேறு இடம் உண்டா எனக்கு? இறைவா உன் அடி இணை அன்றியே, உம்முடைய திருவடியை விட்டால் வேறு இடம் எனக்கு இல்லை. பாதுகாப்பாகவோ புகலிடமாகவோ இல்லை. யாருக்கு? பங்கம் செய்த பழவினை பற்று அற்றார். நான் பல வகையான வினைகளை செய்திருக்கிறேன், அவைகளை விட்டு நான் வந்தால் எங்கும் என்னை இகழ் உற வாட்டியேன். பல வகையில் என்னை துன்ப சாகரத்தில் வழிநடத்தி பல வகையில் வெட்கமுற வைத்த பழவினை, பழைய பாவங்கள், பாவதோஷங்கள், இவைகளிலிருந்து நான் மீண்டு வர எனக்கு உதவும். இயேசுவின் கொள்கைகளை பிடித்து வாழும் பொழுது நாம் ஒரு எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்போம். ஏனென்றால் அதுதான் இயேசு காட்டிய வழி. 10ஓட 11, நான் அதுல 1 என்று அல்ல, எல்லாருக்குமானதுதான் என்றும் அல்ல. கிறிஸ்துவன் என்கின்ற வகையில் எனக்கு கொடுக்கப்படுகின்ற விழுமியங்களை நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். தனி மனிதனாக இயேசு எப்படி இந்த உலகில் வாழ்ந்து காட்டினாரோ அதுபோன்று நானும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, help me to patiently and joyfully accept the hardships, adversities and persecution which come my way in serving you. Strengthen my faith and give me courage that I may not shrink back from doing your will. ஆண்டவராய் இயேசுவே, எல்லா இன்னல்களையும் இன்முகத்துடன் ஏற்க அருள் தாரும். உமக்கு ஊழியம் புரிகையில் எமக்கு ஏற்படும் ஏச்சு பேச்சுக்களையும் எதிர்ப்புகளையும் கலகங்களையும் கவலை கண்ணீர் அனைத்தையும் ஏற்கும் திடமனதையும் தேவ விசுவாசத்தையும் எமக்கு தந்து உமக்குகந்த பணி செய்ய எமக்கருளும். Many things about tomorrow I don't seem to understand, but I know who holds tomorrow, and I know who holds my hand. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்ணோடு இரவில் நான் தூங்கும் போது
கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை எந்நாளும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றார்.
நான்
மண் மீது வாழ வழி செய்கின்றார். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுது. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே கோடி கீதம் உருவாகுதே.
பல இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, புகழ் உமக்கே.
நன்றி
நற்கருணை நாதரே, புகழ் உமக்கே.
நன்றி தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.